சென்னை நகரை இதுவரை உலுக்கிய கட்டட தீ விபத்து சம்பவங்களை சற்று திரும்பி பார்க்கலாம்.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எழிலகம் கட்டிடத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் மூன்று முறை தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் முக்கிய ஆவணங்கள் நாசமாயின. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினோராம் தேதி தீநகரில் உள்ள பாம்பே ஜெனரல் ஸ்டோர்ஸின் இரண்டு மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதேபோல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் பதினோராம் தேதி லலிதா ஜுவல்லரியில் தீ விபத்து ஏற்பட்டது. அதே ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஜெயச்சந்திரன் துணிக்கடையில் தீ விபத்து ஏற்பட்டதில் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமாயின. கடந்த ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி மதுரவாயலில் உள்ள தெர்மாகோல் ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டது. கடந்த ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி தீநகர் சரவணா செல்வரத்தினம் கடையில் எரிவாயு கசிவால் தீ விபத்து நேரிட்டது. கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி வடபழனியில் நான்கு மாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட நான்கு பேர் பலியாயினர். கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தீநகரில் உள்ள சென்னை சில்க்ஸின் ஏழு மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் கட்டிடம் முழுவதுமாக நாசமாகியது.